அக்கா வணக்கம். வணக்கம்டா தம்பி. திருச்சி போன வருஷம் வந்திருந்தோம். போன வருஷம் ஒரு அவார்டுன்ற ஃபங்க்ஷன் இருந்துச்சு எங்களுக்கு. அதனால நாங்கள் திருச்சி வந்திருந்தோம். திருச்சி உச்சி பிள்ளையாரை பார்த்தோம். திருச்சி அப்புறமா ரங்கநாதன் கோவில் போயிருந்தோம். எல்லாம் பார்த்துட்டு சமயபுரம் பார்த்தோம். எல்லாம் பார்த்துட்டு தான் வந்தோம் போன வருஷம். இந்த வருஷம் வரலாம், போன வருஷம் வந்திருந்தோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பின்ன எப்படி பிடிக்காம இருக்கும்? நம்ம ஊரெல்லாம் கேட்கணுமா பிடிக்குமான்னு? தஞ்சாவூர், மதுரை, திருநெல்வேலி இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தோழி எந்த ஊர்? திருவனந்தபுரம், கேரளா. என்னுடைய நேட்டிவ் சென்னை. உங்களுக்கு அப்படியா? தேங்க்யூமா. அப்படியா? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கேனா? தேங்க்யூடாப்பா. வணக்கம் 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 எல்லாருக்கும் வணக்கம். Very good morning all of you. இனிய காலை வணக்கம். சொல்வது உங்கள் கலை. கொஞ்சம் தூரமா நீங்க. Okay. Hi, good morning. Good morning all of you. Very good morning. இனிய காலை வணக்கம் எல்லாருக்கும். காலை வணக்கம், காலை வணக்கம், காலை வணக்கம். Very good morning. Thank you, thank you so much. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, டபுள் டேப் பண்ணி லைவை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. காலையில டீ குடிச்சிட்டேன்ப்பா, சாப்பிட்டாச்சு. காலையிலேயே காஃபியா இருந்துச்சு. மதியம் இப்போ இன்னும் டிஃபன் சாப்பிடல, இனிதான் சாப்பிடணும். கோதுமை தோசை சாம்பார். நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எங்க இருக்கீங்க? வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு ஒரே ஒரு பையன் தான்ப்பா. பையன் தான், ஒரு பையன் இருக்கான், லெவன்த்து படிக்கிறான். மிஸ் you, miss யூடாம்மா, மிஸ் you. எல்லாரும் எல்லாரும் என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, டபுள் டேப் பண்ணி லைவை சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் வீட்டு நம்பர் ஆமா, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது நேந்திர பழம் தான் எங்களோட ஸ்பெஷல். புட்டு கடலையான ஸ்பெஷல். ஓகேவா? நியூ நம்பர்ஸ் எல்லாம் என்னோட சேனல் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைவை டபுள் டேப் பண்ணி லைவ் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, thank you. ஹாய்மா, hi. Thank you, thank you. எல்லாருக்கும் காலை வணக்கம், காலை வணக்கம், காலை வணக்கம். ஆமா, எல்லாம் தான். பொரியல், அவியல், மத்தியானம் சாம்பார், அவியல் தான். காலை வணக்கம். எழுபத்தெட்டாவது லைக். தேங்க்யூம்மா. காலை வணக்கம். வைரம் சூப்பர் பேரு, சூப்பர். வைரம்ன்றது வேற லெவல்ல. எனக்கும் சாரி. உங்களுக்கு உங்களை நேர்ல பார்க்க ஆசையா? கண்டிப்பா கேரளா வாங்க, மீட் பண்ணலாம். ஓகேவா?